நேரடி காட்சிகளை பார்க்கலாம். இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட சென்றபோது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றி வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
என்ஆர் உனக்கு வேண்டுமா? பதவி சுகம் வேண்டுமா? நம நமச்சிவாயமே உனக்கு வேண்டுமா?
மக்கள் தானாக முன் வந்து எழுச்சியான போராட்டமாக இது மாறிக்கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் நடத்திய போராட்டம் போல் இந்த பந்து போராட்டமும் மக்களுடைய பேராதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் வந்து புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருக்கின்ற தமிழிசை அவர்கள் வந்து விளையாட்டு பிள்ளை போல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த புதுச்சேரிக்கு கேடு செய்வதற்காக அவர் மத்திய அரசு இங்கே அமைத்திருக்கிறது. அவர் வந்ததிலிருந்து புதுச்சேரியினுடைய அனைத்துமே கேடாக முடிந்திருக்கின்றது. அவர்கள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து புதுச்சேரியினுடைய நலன் விரும்பிகளாக இல்லை, சுயநலமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு புதுச்சேரியில் எவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்குது, அதற்கான நாடக அரசியல் நடத்துகிறாங்களே ஒழிய புதுச்சேரி மக்களுக்கான அரசியல் அல்ல. புதுச்சேரியில் கஞ்சா ஒழிக்கப்படுன்ற வார்த்தை தீவிரமாகணும். அதுவரை இந்த போராட்டங்கள் தொடரும்.
சிறுமியின் படுகொலைக்கு நீதி கேட்டு இந்தியா கூட்டணி தரப்பினர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றபோது வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தான முழுமையான கள நிலவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் மீண்டும் இணைப்பில் இணைகிறார். ராஜகுமார், தற்போது கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள்? கள நிலவரங்கள் என்ன?
அது சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் நீதி கேட்டு ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் தற்போது புதுச்சேரி காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்ட நிலையில் தற்போது எதிர்க்கட்சி தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் வைத்தியலிங்கம் மற்றும் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை தற்போது காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கின்றனர். அதாவது உயிரிழந்த சிறுமியின் மரணத்தில் நீதி வேண்டும், அதே போல அவர் கொலை குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும். மேலும் இந்த விவகாரத்தில் முழு பொறுப்பேற்று புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களை வலியுறுத்தி இன்றைய தினம் முழு பந்த் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த பந்த் போராட்டமானது இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்றும் அதிமுக சார்பிலும் அறிவிக்கப்பட்டு இந்த பந்த் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் காமராஜர் சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட வந்தனர். மிஷன் வீதி, நேரு வீதி வழியாக வந்த அவர்களை காவல்துறையினர் ஆளுநர் மாளிகை அருகே தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். ஆனால் காவல்துறையினர் தடுப்புகளை அவர்கள் தூக்கி எறிந்துவிட்டு ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. தொடர்ந்து ஆளுநர் மாளிகை வாயிலில் ஒரு சிலர் சென்று தங்களது கண்டன கோஷங்களையும் பதிவு செய்து உடனடியாக இந்த விவகாரத்தில் நீதியை நிலைநாட்ட வேண்டும், அதே போல குழந்தையின் பாதிக்கப்பட்ட குழந்தையின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடை உயர்த்தி வழங்க வேண்டும், மேலும் இந்த விவகாரத்திற்கு முழு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களையும் எழுப்பினர். இதனால் புதுச்சேரி ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் தற்போது கைது செய்திருக்கின்றனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சி தலைவர் சிவா உள்ளிட்ட அனைவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், அதே போல திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் உள்ளிட்டோரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை தற்போது காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து சென்றிருக்கின்றனர். திமுக மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்களையும் அதே போல திருநங்கைகளும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். அவர்களையும் தற்போது காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். தொடர்ந்து இந்த பந்த் போராட்டம் காரணமாக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. பேருந்துகள் முற்றிலுமாக இயக்கப்படவில்லை. பன்னெண்டாம் வகுப்பு இருக்கின்ற மாணவர்கள் பாதிக்கக்கூடிய வகையில் இந்த பந்த் போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. மேலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக எந்த ஒரு பேருந்துகளும் இயக்கப்படவில்லை. இந்த நிலையில் பல்வேறு முக்கிய சாலை சந்திப்புகளில் இந்தியா கூட்டணி கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஒரு புறம் இந்தியா கூட்டணி போராட்டத்தில் ஈடுபட்டாலும் இன்னொரு புறம் அதிமுகவை சேர்ந்தவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனால் புதுச்சேரி மாநிலம் முழுவதுமாக போராட்டத்தில் ஸ்தம்பித்திருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் காவல்துறை தொடர்ந்து கைது செய்து வருகின்றனர். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது வரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். தற்போது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோரையும் கைது செய்து தற்போது காவல்துறையினர் அழைத்துச் சென்றிருக்கின்றனர்.
ராஜகுமார், தற்போது கைது செய்யப்பட்டுள்ள தலைவர்கள் எங்கே கொண்டு செல்லப்படுகிறார்கள்? மேலும் ஆளுநர் மாளிகை சுற்றி எவ்வாறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
இவர்கள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடப் போவதாக எந்த விதமான ஒரு தகவலும் தெரிவிக்கவில்லை. இவர்கள் போராட்டத்திற்கு மட்டுமே காமராஜர் சதுக்கத்தில் அனுமதி வாங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் ஊர்வலமாக வந்தனர். நேரு வீதி, மிஷன் வீதி வழியில் வரும்பொழுதே அவர்களுக்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டு அவர்களை தடுத்து நிறுத்த காவல்துறையினர் முயற்சி செய்து வந்தனர்.
ஆனால் அந்த தடுப்புகளை மீறியும் அவர்கள் தொடர்ந்து ஆளுநர் மாளிகையை நோக்கி முன்னேறினர். ஆளுநர் மாளிகை அருகே தடுப்புகள் அமைத்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நிலையில் அந்த தடுப்புகளையும் அவர்கள் தூக்கி எறிந்து தடுப்புகள் மேலே ஏறி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டனர். இதனால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த பகுதியில் கூடுதலாக காவல்துறையினர் வர வைக்கப்பட்டு இந்த பகுதியில் பாதுகாப்புக்கு ஈடுபடுத்தப்பட்டனர். அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டனர். வலுக்கட்டாயமாக தூக்கிச் செல்லப்பட்டு கைது செய்யப்பட்டனர். தற்போது கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் காவல்துறையினுடைய காவல்துறை மைதானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர்கள் மாலை வரை வைக்கப்பட்டு பிறகு விடுவிக்கப்படுவார்கள். இந்த பந்த் போராட்டமானது மாலை ஆறு மணி வரை நடைபெறும் நிலையில் தற்போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மாநிலம் முழுவதும் கைது செய்யப்பட்டனர். பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டனர். தற்போது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதனால் ஆளுநர் மாளிகை இந்த பகுதி முழுவதுமாக பரபரப்பான ஒரு சூழ்நிலை வருகிறது. மேலும் சட்டப்பேரவையும் ஆளுநர் மாளிகை அருகே இருக்கக்கூடியதால் சட்டப்பேரவைக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் இந்த பந்த் இந்த போராட்டம் காரணமாக செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. தொடர்ந்து இந்த ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமைச் செயலகம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த போராட்டம் எதிரொலி காரணமாக கூடுதல் காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இந்தியா கூட்டணி கட்சியினர் மட்டும் இந்த போராட்டத்தை அறிவித்தது மட்டுமல்ல, அதிமுக அறிவித்தது அவர்களும் ஒரு புறம் போராட்டத்தில் ஈடுபடுவார். புதுச்சேரியில் கிட்டத்தட்ட மாநிலம் முழுவதும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நகரப்பகுதி மட்டுமல்லாமல் கிராம பகுதியிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஒரு சில அரசு பேருந்துகள் மட்டும் காவல்துறையினருடைய பாதுகாப்புடன் இயக்கப்படுகிறது. மாநில எல்லை வரை முன்பும் பின்னும் காவல்துறையினர் பாதுகாப்புடன் அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு இயக்கக்கூடிய அந்த அரசினுடைய சலுகை விலை பேருந்து மட்டும் இன்றைய தினம் இயக்கப்படுகிறது. மற்றபடியான அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு இன்றைய தினம் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் எதிரொலியாக நகரம் முழுவதும் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு, குறிப்பாக கிழக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் செய்யப்படும் என்ற ஒரு அறிவிப்பு காரணமாகவும் அந்த கண்காணிப்பு அலுவலகத்தை சுற்றியும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு துணைநிலை ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம் ஆகிய பகுதியில் கூடுதல் போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர்.
களத்தில் இருந்து முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வழக்கிற்கு நீதி கேட்டு இந்தியா கூட்டணி, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் தொண்டு நிறுவனங்களும் மேலும் வியாபாரிகளும் தன்னிச்சையாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் புதுச்சேரியில் இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற போது கைது செய்யப்பட்டு